நீங்க கம்முனுங்க, நீங்க கம்முனுங்க. நான் ஹோட்டல்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
தகவலை பார்த்ததுக்கு அப்புறம் 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்க முடியல? நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற யாரை சார் குறை சொல்ல முடியும்? விஜய் குறை சொல்ல முடியும்?
எந்த கட்சியா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அரசாங்கத்தோட வேலை தான்.
நாளைக்கு எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் உங்களுடைய இருக்குமா?
அது எந்த கட்சியாக வேணுமா இருக்கட்டும். எவ்வளோ கூட்டம் சொல்லி வாகனம் போய் வருது. அப்போ போலீஸ் பாதுகாப்புல ஒரு 30-40 போலீஸ் வச்சுக்கிட்டு 500 போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது.
மாவட்ட காலையிலிருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க.
எங்களுக்கு மீட்டிங் வரக்கு நீ வேற இடம் கொடுத்தியா?
சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப? எவனா வரா சாவரா, நம்மளுக்கு என்ன?
நியாயம் பேசுறாரு.
செத்து போயிட்டா அடுத்த தடவை மீட்டிங்கு போறதுக்கு அனுமதி கிடைக்காது, Black mark.
இவ்வளவுதான்.
இனிமேல் விஜய் மீட்டிங்கு அனுமதி கிடைக்காது, பிளாக் மார்க்.
கொடுக்காதீங்க.
அதுதான் உங்களோட எண்ணம். நிறைவேறிச்சுல? சரி, நிறைவேறிச்சு. குழந்தைய திருப்பி கொடுக்க முடியுமா? 40 பேர் திருப்பி கொடுக்க முடியுமா?
எங்க இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையா? ஆனா எங்க நடத்திட்டு போன்னு சொன்னா எங்க இடத்துல எந்த மாவட்டத்தில் நடத்துறோம் பிரச்சனை இல்லை, இந்த மாவட்டத்துல பிரச்சனை.
அதே பிரச்சனை.
அதில் ஒழுங்குமுறையா பண்ணிருக்கணும் இல்ல? எதுவுமே பண்ணல, அமுக்கிட்டு போங்க, அப்படியே அடிச்சுட்டு சாவுங்க. சார் கரண்ட் கட் பண்ணி எதுக்கு சார் கரண்ட் கட் பண்ணணும்? இடத்துல எதுக்கு கரண்ட் கட் பண்ணணும்?
அதை மெயினே கேளுங்கண்ணா. கேள் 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 கேளு, அதை கேள் மெயினா. 5 மணிக்கெல்லாம் கரண்ட் கட்டு.
எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் சார் தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சம் என்னங்க, ஏங்க நீங்க கம்முனுங்க, நீங்க கம்முனுங்க.
தெரிஞ்சிருக்கணும். பார்க்க இவ்வளவு கூட்டம் போறதே தப்பு தான். அவர் நடிகர் இப்ப தலைவர்.
நான் ஹோட்டல்ல இடம் கொடுங்க, இந்த இடத்துக்கு மீட்டிங் போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லு, அப்படியே வந்துடுறீங்க.
ஆமா சார், முடியல சார், ரொம்ப கஷ்டம் சார். நான் எப்பயும் சொல்றேன், விஜய்க்காக எனக்கு 5, 6, 7 வயசுல பையன் இருக்கான் சார். நான் குழந்தை அணைச்சு பிடிச்சிட்டு நல்லா நம்ம போகலையே. அவன் குழந்தை கேட்கறான், அப்பா நான் விஜய் பார்க்க போகணும் வாங்கணும், விஜய் பார்க்க போகணும் வாங்க. அவ்வளவு தூரம் அழுதான். நான் கூட்டிட்டு போகல, ஏன்னா குழந்தை இருக்கணும்.
குழந்தை நீ கூட்டிட்டு போக மாட்டியா?
நான் அக்கறை இருந்து இல்லைன்னு சொல்லல. அந்த தகவலை பார்த்ததுக்கு அப்புறம் 3 மணி வரைக்கும் எனக்கு தூக்கம் வரல. சரிங்களா? அந்த பாதுகாப்பு ஏன் கொடுக்க முடியல? நாங்க அரசாங்கத்தை சார் குறை சொல்ல முடியும், வேற யாரை சார் குறை சொல்ல முடியும்? விஜய் நான் குறை சொல்ல முடியும்?
சார், எந்த கட்சியாக இருந்தாலும் அரசாங்கத்துக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு கொடுக்கறது வந்து அரசாங்கத்தோட வேலை தான்.
நாளைக்கு எந்த கட்சிக்காரன் வந்தாலும் அப்ப இப்படிதான் இருப்பீங்களா? நான் கேட்கறது எந்த கட்சி வந்தாலும் சரி, எந்த நடிகர் வந்தாலும் சரி, இப்படிதான் உங்களுடைய இருக்குமா?
அது எந்த கட்சியாக வேணுமா இருக்கட்டும்.
காலையில் நாமக்கல் கூட்டத்தை பாத்தீங்களா
இதில் கட்சி பாகுபாடு பார்க்கக்கூடாதுங்க.
நியாயம் பேசுறாரு.
இல்லையா? எவ்வளவு கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம் இருந்தாங்களா இல்லையா? அப்ப என்ன பண்ணிருக்கணும்? மாவட்டம் காலையிலிருந்து இவ்வளவு கூட்டம் நின்னுச்சுங்கிறாங்க.
எங்களுக்கு மீட்டிங் வரக்கு நீ வேற இடம் கொடுத்தியா?
சரி, ஒரு தலைவர் வராரு, அவர் வரதுக்கு முன்னாடி இத்தனை கூட்டம் நிக்குது, வர்றப்ப எவ்வளவு பேர் வருவாங்க? அப்ப இன்னும் 2 மடங்கு ஆகும் கூட்டம். அப்ப என்ன பண்ணிருக்கணும்? துரிதப்படுத்திருக்கணுமா இல்லையா பாதுகாப்ப? எவனா வர சாவரா, நம்மளுக்கு என்ன?
நியாயம் பேசுறாரு.
செத்து போயிட்டா அடுத்த தடவை மீட்டிங்கு போறதுக்கு அனுமதி கிடைக்காது, Black mark.
இவ்வளவுதான்.
இனிமேல் விஜய் மீட்டிங்கு அனுமதி கிடைக்காது, பிளாக் மார்க்.
கொடுக்காதீங்க.
அதுதான் உங்களோட எண்ணம். நிறைவேறிச்சுல? சரி, நிறைவேறிச்சு. குழந்தைய திருப்பி கொடுக்க முடியுமா? 40 பேர் திருப்பி கொடுக்க முடியுமா?
கேளுங்க கேளுங்க.
ஏங்க, இது வரைக்கும் 4 மீட்டிங் நடந்திருக்கிறாங்க.
என்ன சார் இது? என்ன சார் உங்களுக்கு பதில்? அரசாங்க பதில் என்ன கேட்டாக்க எங்களால் இவ்வளவு கொடுக்க முடியும், 500 பேர் நிப்பாட்டுங்க.
அவரே ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கிறாரு. அவர் எவ்வளவு பிரம்மாண்டமா பண்ணினாரு.
சரி, 500 பேர் நிப்பாட்டுங்க.
எங்களுக்கு ஏன் பாதுகாப்பு கொடுக்கல?
விக்கிரவாண்டியா இருக்கட்டும், மதுரையா இருக்கட்டும், அவர் எவ்வளவு ரோடு ஷோ மாதிரி நெட்டா போட்டிருந்தாப்ல.
நீங்க எதிர்பார்த்தீங்க, இன்னொரு நிப்பாட்டிங்க, தப்பு இல்ல. காலையில நாமக்கல் கூட்டத்தை பார்த்தீங்க, காலை 7 மணி இருந்து அதிகமான கூட்டம் நிக்கிறாங்கன்னு தெரியுது. மதியம் வந்து 2:45 முடிச்சாங்கன்னு நீங்க தான் சொல்றீங்க. அப்ப இங்க வரதுக்கு சாயந்தரம் ஆகும்னு தெரியும். அப்ப அதுக்கு தான் அந்த பாதுகாப்பு என்ன பண்ணிருக்கணும்? அதிகப்படுத்திருக்கணுமா இல்லையா?
மேலிட உத்தரவோடு நடந்தது பூரா.
ஒழுங்குமுறை பண்ணியிருக்கணும், ஒழுங்குமுறை பண்ணியிருக்கணும், அவங்களுக்கு தேவையான என்னமோ கொடுத்துருக்கணும்.
அதே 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 நடைமுறை, அதே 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 நடைமுறை அதே.
சார் பொதுமக்கள் சார் வந்தது நீங்க தான் சொல்றீங்க.
நான் இந்த மாதிரி பண்றேன், நீ இந்த மாதிரி பண்ணுன்னு பண்ணியிருக்காங்க.
ஏன் செருப்பை கழட்டி வீசிருக்கிறாங்க.
நடிகர் வந்தா யார் வேணா வருவாங்க. சரி, நடிகர் தான் வந்திருக்காரு, பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க, கட்சிக்காரங்க இல்ல, பொதுமக்கள் தான் குடியிருக்காங்க.
அதெல்லாம் நீங்க இதே மீடியாவில் தான் டிவியில காமிக்கிறீங்க.
பொதுமக்களை பாதுகாக்கிறது யார் கண்ட்ரோல் இருக்குது? யாருக்கு அந்த அக்கறை இருக்குது? அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா? தண்ணி பாட்டில் கொடுத்துருக்கலாம், சாப்பாடு ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணுமா இல்லையா? அதில் ஒழுங்குமுறையா பண்ணியிருக்கணும் இல்ல? எதுவுமே பண்ணல, அமுத்திட்டு போங்க, அப்படியே அடிச்சிட்டு சாவுங்க. சார் கரண்ட் கட் பண்ணி எதுக்கு சார் கரண்ட் கட் பண்ணணும்?
அது மெயினே கேளுங்கண்ணா. கேளு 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 கேளு, அது கேளு மெயினா.
எதுக்கு கரண்ட் கட் பண்ணணும்?
5 மணிக்கெல்லாம் கரண்ட் கட்டு.
எல்லாமே வந்து ஒரு சூழ்ச்சி மாதிரி தான் சார் தெரியுது. எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்குது.
சுழிச்சியாதே, சுழிச்சி மாதிரி இல்லை, சுழிச்சியாதே.
நான் அந்த இறப்பு இருந்த வீட்டுல இருந்து நான் பேசுறேன், அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மனவலியோட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ரொம்ப வேதனை. இந்த மாதிரி ஒரு அவல நிலை இனிமேல் எந்த ஒரு மீட்டிங்லையும் சரி, எந்த ஒரு துறையிலையும் சரி, எங்கேயும் நடக்கக்கூடாது, எந்த மாவட்டத்திலும் நடக்கக்கூடாது. முன்னெச்சரிக்கையோட இருங்க. தயவு செய்து மனிதனா மனிதனா பாருங்க. அவன் அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் அவன் வந்தா ஜெயிச்சுட்டு போயிடுவானா? நாங்க 3 நாளைக்கு முன்னாடி நடத்தணும், 10 நாளைக்கு நடத்தணும், எங்களோட கூட்டம் அதிகமா.
அது கரெக்டாக
அந்த இதெல்லாம் தயவு செய்து பார்க்காதீங்க.
இதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள் தான்.
நீங்க நல்லது செய்யுங்க, கண்டிப்பா மக்கள் மனசு நிப்பீங்க, கண்டிப்பா ஓட்டு வாங்குவீங்க.
கட்சிக்காரங்க ஈகோ பிரச்சனை பார்த்துட்டு மக்களை
அதுக்காக
மீடியாக்காரங்க தைரியமா பேசுங்க, தைரியமா போய் இதை
பாதிக்கப்படுறாங்க.
தயவு செய்து இதை ஒரு ஆயுதமா கையில் எடுத்து
பேசுங்க, தப்பு இல்லை, பேசுங்க.
ஒரு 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 கேள்வி கேட்டோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா கேள்வி கேட்கறாங்க.
மக்கள் உயிர் மேல விளையாடாதீங்க, குழந்தைங்க உசுர் மேல விளையாடாதீங்க,
இந்த இப்போ ஒருத்தர்
காசுக்காக ஓட்டு போட மாட்டாங்கிற
கர்ப்பிணி மக்களோட விளையாடாதீங்க, உயிரோட விளையாடாதீங்க.
பேசுறீங்களப்பா, பாத்தீங்களா? அவனை நிக்க சொல்லுப்பா.
காசை வாங்கிட்டு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிற புரட்சி கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
அவனை இப்படி இப்போ அந்த எல்லாத்தையும் உயிரை கொடுத்துருவான்னு பாக்குறேன்.
மக்கள் இங்க இருந்து எல்லா மக்களும் சரி, காசை வாங்கிட்டு யாருமே ஓட்டு போட மாட்டோம்.
இது எல்லா மக்களும் உறுதியா இருங்க.
காசுக்காக சேர்ந்த கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம்.
கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும் முதல்ல. இது எல்லாத்துக்கும் காரணம் அதுதான்.
இதுதான் இது
அதே உண்மை, அதே உண்மை.
அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, காசை வாங்கிட்டு குடத்தை வாங்கிட்டு கொலுசை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுற தடுப்பு இயக்கம் கரூர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகணும்.
ரயில்.
இதுக்கு நம்ம இங்க இருக்கிற பாதிக்கப்பட்டவங்களை இது உறுதி எடுத்து செயல்படணும்.
முன்னுதாரணமா இருக்கணும், அவ்வளவுதான்.
நான் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறேன். நான் இந்த போட்டு விஜய்க்கு தான் இனிமேல் ஓட்டு போட போகிறேன். பொதுமக்கள் எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போடுங்க. இந்த இலக்கத்தினால விஜய்க்கு ஓட்டு போடுங்க. அவங்களுக்கெல்லாம் தண்ணி காட்டணும்.
இதுல அரசியல் விளையாட்டு தாங்க.
அரசியல் விளையாட்டு தான்
ஆமா, இது முழுக்க முழுக்க மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை.
முழுக்க முழுக்க அரசியல் விளையாட்டுங்க.
எந்த கட்சியா இருந்தாலும் நீங்க பாக்காதீங்க தயவு செய்து. ஏன்னா உயிரா பாருங்க, அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு வீட்டுல ஒரு உயிர் போச்சுன்னா அதனோட வலி என்னங்கிறது ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பாருங்க. இதுல அரசியலை பார்த்துட்டு பொதுமக்களுடைய உயிருக்கு வந்து சேதம் விளைவிக்காதீங்க. அது கண்டிப்பா வந்து இவ்வளவு கிரௌடுக்கு வந்து கண்டிப்பா பாதுகாப்பு வழங்கியிருக்குங்கிறது தான் பொதுமக்கள் எங்களோட கருத்து.
உண்மைதான். காலையில இருந்து நிக்கிறாங்கன்னு அவங்க தான் சொல்றாங்க.
முதல்ல முன்னாடி தெரியும், 12:30 மணிக்கு எங்க கூட்டம்னு சொல்லி அங்க 2:30 மணிக்கு மீட்டிங் முடிக்கிறாரு நாமக்கல்ல. அதுக்கப்புறம் வந்து இங்க வர்றாரு. அங்கேருந்து வர்றதுக்கு 3 மணி நேரம் டைம் ஆகுது. எவ்வளவு கூட்டம்னு சொல்லி போலீஸ் வாகனம் போய் வருது. அப்போ போலீஸ் பாதுகாப்புல ஒரு 30-40 போலீஸ் வச்சுக்கிட்டு 500 போலீஸ் வந்திருக்குன்னு சொல்லி சொல்றது வந்து எங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஏதாவது உண்மை மீடியா பத்திரிகைக்காரங்க உண்மையாக போடுங்க. ஏன்னா பொதுமக்கள் ஒவ்வொரு இதில் வந்து இது எந்த அரசியல் வேண்டாம், யாரையும் நான் குறை சொல்றதுக்காக சொல்ல,
அதில் என்ன
அரசியல் மேல இருக்காங்களா, அது வந்து நம்மளை தூக்கி போடாங்கன்னு பயந்துக்கிறாங்க.
கொடுக்க வேண்டியது காவல்துறையோட கடமையும் மாவட்ட ஆட்சியரோட கடமையும் தாங்க. ஏன்னா இதுல பாதுகாப்பு இல்லைன்னா அந்த இடத்துல கைத்தை கட்டி பாதுகாப்பு கொடுத்துருக்கலாமே. இல்லைன்னா அந்த அவரை எந்திரிக்கவே மேல ஸ்டேஜுக்கு போகாம நீங்க ஸ்டாப் பண்ணி இந்த கூட்டத்தை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் செஞ்சிருக்கலாமே. ஏன் செய்ய முடியாது? என்ன பண்ண முடியாதுங்க? ஒரு காவல்துறை நினைச்சா எதுவுமே செய்யலாங்க. காவல்துறை தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும், மாவட்ட நிர்வாகம் தாங்க பாதுகாப்பு கொடுக்கணும். பொதுமக்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் ஓட்டு போட்டவங்க போடாதவங்க அந்த பாகுபாடே பார்க்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு உயிரும் ஒரு விலை மதிக்க முடியாத இருக்கு. நாங்கள் போகல. பொதுவாக இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறை கடமை தான். அவர் வந்து இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னா இந்த சென்ட்ரல் மீடியனுக்கு குறுகலான இடம், சென்ட்ரல் மீடியனில் வந்து ஒரு பக்கம் மட்டும் அவர் பேச அலோவ் பண்ணிட்டு ஒரு பக்கம் ஃப்ரீயாக விட்டுருந்தா, இங்கிட்ட ஒரு மயக்கம் போட்டிருந்தாலோ ஒருத்தர் முடியலன்னா ஆப்போசிட்ல அவர் ஆம்புலன்ஸ் நிப்பாட்டி வச்சு கொண்டு போறதுக்கு ஈஸியாக இருந்திருக்கும். இவ்வளோ க்ரௌடு வந்திருக்காதுல்ல. அப்போ ஏன் செய்ய முடிய தவிர்த்துருச்சு இந்த அரசாங்கமும் சரி இந்த மாவட்ட நிர்வாகமும்? அவங்கள தான் குறை சொல்லணும். இதுக்கு பொறுப்பு அவங்க தான் ஏற்றுக்கணும். பாதுகாப்பு அவங்க தான் கொடுக்கணும்.
ஏங்க
அரசாங்க அதிகாரி டெய்லி வராங்க போறாங்க.
அண்ணா வாங்க,
டெய்லி வராங்க போறாங்க.
விஜய் பைபாஸ் மேல ஏற விட்டுருந்தா வேலையை முடிஞ்சது. விஜய் பைபாஸ்ல மேல ஏற பைபாஸ் ஏறி இருந்தா அப்படின்னா எல்லாம் பசங்க அப்படியே போயிருப்பாங்க. ஏற விடாதனாலதான் அப்படியே பின்னாடியே வண்டி பின்னாடியே வந்தனால பிரச்சனை ஆகி போச்சு. அப்புறம் பிரச்சனை ஆகி போச்சு. விஜய் அங்கே இருந்தாலும் பிரச்சனையே இல்லையே, அங்கே ஏறி விட்டுருந்தாலும் பிரச்சனையே இல்லையே. அப்படியே பைபாஸ் அந்த கூட்டம் அப்படியே இங்கே வந்துருச்சு. அதனால தான் ஒன்றும் பண்ண முடியல. வலிமை பின்னாடி விஜய் பக்கம் வந்துட்டாங்க. அது முட்டைச்சந்துன்னு சொல்றாங்க. அந்த முட்டைச்சந்து இருக்கிற கும்பல் இருந்தா எப்படி பண்ண முடியும்?
எதுக்கு
சொல்றாங்க.
சேலத்துல இருந்து நாமக்கல்ல இருந்து வர்றாரு. நாமக்கல்ல இருந்து வரும்போது அந்த இடத்துல ஸ்டாப் பண்றாங்க. இப்ப இதே அவர் ஓப்பன் பிளேஸ்ல ஓப்பன் வேன்ல நின்று இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து பார்த்துட்டு அங்கங்க கலைஞ்சு அவங்கவுங்க கூட போயிருப்பாங்க. அதே மாதிரி கண்ணாடிக்குள்ள உட்காந்துக்கிட்டு வெளியே வரக்கூடாது, கை நீட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க பாக்குற ஆர்வத்துல பொதுமக்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
இவங்களுக்கு தேவை கொடுக்குற இடத்துல கேட்ட இடத்துல கொடுத்தா பிரச்சனை இல்லை. இந்த சந்து இந்த இடத்துல அந்த இடத்துல எல்லா மாவட்டத்திலயும் எந்த சந்தாலும் எங்களும் நடத்தின்னு சொல்றாங்க. ஆனா கரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு நீங்க கொடுக்குற சந்து தான் நடத்தணும், வேற எங்கேயும் நடத்தக்கூடாது.
அங்கங்க போடுவாங்க.
பர்மிஷன் தான். அது போலீஸ்காரங்க பார்த்தா திமுக வேலை செய்றாங்க. மாவட்டத்தை வேலை செய்யல. எல்லாம் திமுக வேலை செய்றாங்க. கரூர் வேலை மக்கள் வேலை செய்யறதா இல்ல.
கலெக்டர் எல்லாமே திமுக மாவட்ட செயலர் திமுக மாவட்ட செயலர் என்ன சொல்றோம் அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அரசாங்க அதிகாரி தாங்க
சும்மா வெறும் பாவனை பண்ணிக்கிட்டு உட்கார்ந்திருக்காங்க மாவட்டம்.
கேட்கற இடத்துல பர்மிஷன் கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே இல்லையா? அது எங்க வேணா நடத்திட்டு போங்க. எங்க இடத்துல எல்லா மாவட்டத்துல நடத்துற பிரச்சனை இல்ல. இந்த மாவட்டத்துல பிரச்சனை.
உங்களுக்கு வந்தாங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்க, எங்களுக்கு வந்து ஏன் பாதுகாப்பு உங்களுக்கு உயிரை எங்களுக்கு மயிரா?
சந்துல எப்படி நடத்த முடியும்?
ஏங்க, ஒரு கட்சிக்கு பர்மிஷன் கேக்குறாங்கன்னா நான் வந்து ஒரு இன்னொரு கட்சி கேக்குறாங்கன்னா நான் இதை நல்லா செய்யறேன், நான் இதை செஞ்சேன், இதை நல்லா செஞ்சேன், எனக்கு நீ ஓட்டு போடுன்னு கேளுங்க. அதுக்காக வந்து இதுல மறைமுகமா பண்ணி என்ன பண்ண போறோம்? உயிர் போச்சு.
பிரச்சனை தான்.
5 மணிக்கு கரண்ட்
அதெல்லாம் நல்ல மக்களோட ஆதங்கத்தெல்லாம் மீடியா வெளியிடாது. அரசாங்கத்துக்கு ஆதரவா மீடியா.
எல்லா மீடியாவும் தான். பொதுவாக
அடிப்படை தேவைக்காக தான் செல்போன் கொடுத்துருக்காங்க. இவங்களை தொடர்பு கொள்ளலன்னா யாரை தொடர்பு கொள்றது? மீட்டிங் போனவங்கள நம்ம பையன் அங்கே இருக்கானா இல்லையா, பிள்ளைங்க போச்சு இருக்குதா இல்லையா, நிர்வாகிகள் போனாங்க இருக்காங்களா இல்லையான்னு நம்ம எப்படி ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுறது? நீங்கள் ஜாமர் வச்சு பண்ணா உங்கள் அரசியல் ஒரு பகடுக்காயாக அங்கே உருவாக்கிக்கிட்டீங்க இல்லையா?
மக்கள் உயிர் தான்.
மக்கள் உயிர், அத்தனை உயிர், எத்தனை குழந்தைங்களோட உயிர் போயிருக்கு, எத்தனை பொதுமக்களோட உயிர்.
அரசியல்வாதிகளோட ஈகோ பிரச்சனைக்கு பொதுமக்களோட உயிர் தான் தியாகம் பண்றது.
முப்பெரும் விழா நடந்தது. தமிழ்நாடு பூரா போலீஸ்காரங்க
அனைத்து அரசு அதிகாரிகளும் இதற்கு பொதுமக்களின் சார்பாக கட்டாயம் இது வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். கரூர் மாவட்டத்தின் சார்பாக இதை
ஊடகத்துறை வந்து ஊடகத்துறையால மட்டுமே தான் அரசியல்வாதிகளை திருத்த முடியும்.
இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரையும் தக்க நடவடிக்கை, துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
அவர்கள் கைகள் கட்டப்பட்டுள்ளது. அதுக்கு என்ன காரணம்? யார்
அந்த விலங்கு யார் சொன்னது? லத்தி சார்ஜ் கொடுக்க சொன்ன அதிகாரி யார்?
நீங்க அவ்வளவு கும்பல லத்தி சார்ஜ் பண்ண எங்கெங்க போவாங்க மக்கள்?
ஏன்னா மீடியா
ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு நெருக்கிட்டு தான் இருப்பாங்க.
உண்மையா போடுங்க, பொய்யை போட வேணாம், உண்மையா போடுங்க.
இவ்வளவு
இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுக சார்பில் ஒரு கோடங்கிப்பட்டியில பெரிய மாநாடு நடந்தது. அதுக்கு அரசாங்க சார்பு நடந்த அதே கிரௌடு தான் இதுலயும் வந்திருக்குது. இப்போ அதுக்கு என்ன தமிழ்நாடுல இருந்து போய் அனைத்து போலீஸ்காரங்களும் நல்லா இருந்துச்சு.
அனைத்து காவல்துறையும் அங்கதான்
இப்போ அதுக்கு ஈக்குவலான ஒரு கிரௌடை எப்படி மெயின்டைன் பண்றதுன்னா 10-20 போலீஸ்காரங்க வச்சு மெயின்டைன் பண்ண முடியுமா?
10 அடிக்கு ஒரு போலீஸ் நின்றுருந்தாங்க அன்னைக்கு.
அதுக்கு என்ன தமிழ்நாடுக்கு அனைத்து போலீஸ் வந்துருச்சு. அதுக்கு ஈக்குவலான கிரௌடை இது மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு 10-20 போலீஸ்காரங்க வச்சு இது மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி.